ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்த வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நாளைக்கான ப்ரொமோவை நினைக்கும் போது ரொம்ப பயமாகவும் குழப்பமாகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நாளைக்கான ப்ரொமோ கண்டிப்பாக அடுத்து வர ஸ்டோரிக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்க தோணுது. ஏன்னா லாஸ்ட் எபிசோட்டில் பார்த்தோம் அப்படின்னா ராகவ் அபி ரெண்டு பேருமே ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க. எப்படியாவது முரளி சம்மந்தமாக இருக்க உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அபி அனு ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க ராணி அக்கா இருக்காங்களா அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி எப்படியாவது முரளியில் இருக்க உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டாங்க. ஆனால் முரளி பயங்கரமான ஆளுங்கிறது நமக்கு தெரியும் தான். கடைசியில் அஞ்சலியை கூப்பிட்டுட்டாங்க. இப்போ அஞ்சலி முரளி சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்க அங்கேருந்து தப்பிச்சு வந்தாங்க. அந்த வளையல் உடஞ்சி விழுந்துச்சு. அதுக்கப்புறம் முரளி வந்து அபிகிட்ட பேசினாங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்துட்டோம், 2-3 தடவை பேசியாச்சு. ஆக மொத்தத்தில் அடுத்து அபிக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, முரளிக்கு பழசெல்லாம் மறக்கலை, எல்லாமே ஞாபகம் இருக்குது, வேணுனே தான் இதை செய்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம்னா அபி கீழே விழுவும் போது பார்த்தா ராகவ் தூக்கிட்டு போனாங்கல்ல, அந்த நேரத்தை பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலியை வந்து மாற்றி விட்டு கோவப்படுத்துனாங்கல்ல வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி. அப்போ பார்த்தா முரளி ராகவை பார்த்து முறைச்சி போகும்போது நான் இன்னும் நிறையா உன்னை பண்ணுவேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போனாங்க. ஆக மொத்தத்தில் எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியுது. ஆனால் அஞ்சலிக்காக பார்த்துட்டு இருக்காங்க, அஞ்சலி வயிற்றுல இருக்க பாப்பாக்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, அஞ்சலிக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னா எல்லாருமே உண்மையை வெளியே சொல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ப்ரொமோ வந்து அதாவது அபியோட ஃபேமிலியில் இருக்கவங்கள சமாதானப்படுத்துகிற மாதிரி இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரொமான்ஸாக ஒரு மாதிரி சந்தோஷமான ப்ரொமோ வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு மாதிரி டென்ஷனாகவே எபிசோடை கொண்டு போயிட்டாங்க. அடுத்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா வந்து நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி ரொமான்ஸ் மூமெண்ட்டை எதிர்பார்க்கலாம். ஒரு பக்கத்து அபி வந்து ஆஃபீஸில் அந்த ஆட் ஷூட் நடிக்கிறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கத்து அவங்க கிராமத்துக்கு போகணும்னு சொன்னாங்க இல்லையா, அதுவாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தாலும் இடையில கண்டிப்பாக வில்லத்தனம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால பெரிய ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தா அந்த சங்கர் வக்கீல் இருக்காங்களா, அவங்க சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஸ்டோரியை கொஞ்சம் உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா தான் அடுத்து கொஞ்சம் சுவாரஸ்யம் அதிகமாகும். எவ்வளோ நாள் தான் முரளி செய்கிற எல்லா விஷயமும் போட்டு எல்லாத்தையும் வந்து அப்படியே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கடையில் மென்டல் சுந்தரி வேற வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அடுத்த வாரத்துக்குள்ளார கண்டிப்பாக மறுபடியும் வீட்டுக்குள்ளார வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நாடகத்தை போட்டு மறுபடியும் உள்ளே வர போகிறாங்கன்னு தெரியல. நம்ம கியூட் மாம்ஸ் இருக்கார்ல, அதாவது மனோகர் வந்து ரொம்ப கோவமாக பேசி அனுப்புனாலும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சுந்தரி வீட்டுக்குள்ளார வரணும், அதாவது குறிப்பாக பார்த்தா பாட்டி அஞ்சலி இவங்கெல்லாம் வரணுங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன விஷயம்னு புரிஞ்சு போச்சு, அதனால கோவத்தில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பாவம் யதார்த்தம் புரியாமல் அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்கள உள்ளே கூப்பிட்டு வரணுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால் நாளைக்கான ப்ரொமோ முக்கியமான ப்ரொமோவாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் நாளைக்கு ப்ரொமோவில் வந்து ஏற்கனவே நிறையா தடவை சொதப்புனாங்களா, அது மாதிரி சொதப்பிட்டாங்கன்னா அது பெரிய கஷ்டம் தான். ஆனால் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கான ப்ரொமோ எப்படி வருது, அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து இது சம்மந்தமாக பேசி ரிவ்யூ பண்ணலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.